பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் முதல் மாநில எழுச்சி மாநாடு சென்னையில் நடைபெற்றது. மத்திய மாநில ஒருங்கிணைந்த பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர்களின் முதல் எழுச்சி மாநாடு பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் மிக எழுச்சியுடன் நடைபெற்றது. மார்ச் பத்தொன்பது அன்று ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை எதிரே ஒ எம் சி ஏ மைதானத்தில் இந்த முதல் மாநாடு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஒப்பந்ததாரர்களின் நலன் காக்க பல முக்கிய தீர்மானங்களை இயற்றி தமிழக அரசிற்கு கோரிக்கையாக சமர்ப்பித்துள்ளனர். இந்த மாநாட்டின் வலிமையை வலியுறுத்தும் வகையில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து வருகை தந்திருந்த நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மிக எழுச்சியோடு இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக மயிலாப்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரைப்பட நடிகர் திரு எஸ் வி சேகர் அவர்களும், அகில இந்திய வீர அழகு முத்துக்கோன் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் doctor S P Sivaperumal Yadav அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை இணைச் செயலாளர் சூர்யா வெற்றி கொண்டான் அவர்களும், அருண் ட்ரேடிங் கார்பரேஷன் திரு எம் சதாசிவம் அவர்களும், ஆர் டி எஸ் ஆர்கிடெக்ட் மற்றும் கன்சல்டிங் திரு கே நாச்சியப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சியினை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒப்பந்ததாரர்களின் நலன் காக்கும் சங்கத்தை தொடங்கிய திரு லோகநாதன் அவர்கள் துவக்கி வைத்தார். மாநில தலைவர் எஸ் குணமணி அவர்கள் முன்னிலை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் பி சுகுமார் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில இணைச் செயலாளர் திரு பூண்டி துளசிராமன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். சிவில் மற்றும் எலக்ட்ரிக்கல் பணிகளுக்கு நாமினேஷன் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்றும், சைட் விசிட் சர்டிபிகேட் என்ற மாயை சர்டிபிகேட்டை அறவே நீக்க வேண்டும் என்றும், ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் சுதந்திரமாக ஆன்லைன் ட்ரேடிங்கில் கலந்து கொள்வதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்றும், ஒப்பந்ததாரர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும் என்றும், தமிழக அரசில் பதிவு செய்த அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் இயற்கையாகவோ அகால மரணத்தினாலோ மரணம் ஏற்பட்டால் வாரியம் ரூபாய் ஐம்பது லட்சத்தை இறந்தவர்களின் குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்றும், வாரியம் மூலம் அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் மருத்துவ காப்பீடு எடுக்க குரூப் இன்சூரன்ஸ் எடுத்து ரூபாய் முப்பது லட்சம் சிகிச்சைக்கு பயன்பட ஆவணம் செய்ய வேண்டும் என்றும், இனி வருங்காலங்களில் ஜிஎஸ்டி பிடித்தம் செய்யக்கூடாது என்றும், அந்த பதினெட்டு சதவீத பணத்தையும் நிறுவனத்தின் ஜிஎஸ்டி கணக்கில் அரசே செலுத்திவிட வேண்டுமாறு கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு பொதுப்பணித்துறையின் விலைப்பட்டியல் அனைத்து துறைகளுக்கும் செயல்படுத்துவதால் விலைப்பட்டியலை தயாரிக்கும் பொழுது ஒருங்கிணைந்த சங்க நிர்வாகிகளை உறுதியாக அழைக்க வேண்டும் என்றும், செய்யப்போகும் பணிகளுக்கு பேக்கேஜ் டெண்டர் நீக்கப்படவில்லை, மறைமுகமாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது என்றும், பேக்கேஜ் டெண்டரிங்கை அறவே ஒழிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இந்த மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழக வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒப்பந்ததாரர்களின் மத்திய மாநில அளவில் பதிவு பெற்ற ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. இதுவே நூத்தி எழுபது வருஷத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய இந்த மாநாட்டின் மூலம் நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு சில கோரிக்கைகளை சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கும் எங்களுடைய குடும்பங்களும் குழந்தைகளும் பின்வரும் காலங்களில் எங்கள் சந்ததிகளும் நலனாக இருக்க நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் ஒரு பணிவான வேண்டுகோள்களை அது பத்து கோரிக்கைகளாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இந்த விழாவை சிறப்பித்த எஸ் வி சேகர் அவர்களும் அண்ணன் வெற்றி கொண்டான் அவர்களும் எங்களை முதல்வர் அவர்களிடம் அழைத்து செல்வதாக வாக்களித்துள்ளார்கள். ஆகவே நாங்கள் சின்ன சின்ன முதல்வர் அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் சந்திக்க உள்ளதால் கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்கள் வாழ்விலும் ஒரு ஒளி பிறக்கப் போகிறது என்று தெல்ல தெளிவாக தெரிகின்றது. மா நமது தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்களின் பார்வையில் பட்டுவிட்டால் உடனடியாக அவர் செய்யக்கூடியவர். அது நான் பெருமைக்காக சொல்லவில்லை. சென்னையில் மேயராக இருந்தபோது தமிழகத்தில் அவர் செய்த சாதனைகள் என்னவென்று எங்களுக்கு தெரியும். அதே சாதனைகள் தான். ஆனால் இன்று அவர் தமிழக முதல்வராக இருக்கின்றார். அவர் பார்வையில் சில விஷயங்கள் பட படுகின்ற படுகின்றது இல்லை. ஆகவேதான் இந்த ஒப்பந்ததாரர் மாநில மாநில மாநாடு நடத்தி இந்த கோரிக்கைகளை திரு அண்ணன் ஜெயகொண்டான் அவர்கள் மூலியம், வெற்றி கொண்டான் அவங்கள மூலியமும் திரு எஸ் வி சேகர் அண்ணன் அவர்கள் மூலியமும் கொண்டு சொல்ல இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். அதாவது எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால், அரசு அதாவது ரூபாய்க்கு ரூபாய்க்கு நாணயம் என்று சொல்கின்றோமே, அந்த நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்குதுன்றாங்க. ஒரு பக்கம் அதிகாரிகள், ஒரு பக்கம் ஒப்பந்ததாரர்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த நாணயம் என்ற ஒரு உலகம் இருக்கின்றது, அதுதான் அரசாங்கம். ஆனால் ஒரு பக்கம் மட்டும் அரசாங்கம் சரியாக இருந்தாலும் ஒப்பந்ததாரர்கள் சரியாக இருந்தாலும் ஒரு சில இடத்தில் அதிகாரிகள் சர்வாதிகார ஆட்சி நடத்துகின்றார்கள். சைட் விசிட் சர்டிபிகேட் என்று ஒரு மாயை ஒன்று உருவாக்கி அதன் மூலம் அவர்கள் பல கோடிகளை வந்து சம்பாதித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நாங்களும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் தெரிவித்து விட்டோம், ஐயா இது வேண்டாம் என்று. அவர்களும் நான் கூறுகிறேன் என்று சொல்றாங்க தவிர இதனால் வரை அந்த சைட் விசிட் சர்டிபிகேட்டை நீக்கப்படவில்லை. எங்களுடைய பிரதான கோரிக்கையே அந்த சைட் விசிட் சர்டிபிகேட்டை உடனடியாக நீக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய இந்த மாநில மாநாடின் ஒட்டுமொத்த ஒப்பந்ததாரர்களின் முழு கோரிக்கையும் அந்த சைட் விசிட் சர்டிபிகேட் எடுக்க வேண்டியதுதான்.
இரண்டாவதாக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பிடித்தம் செய்கின்றார்கள் அரசாங்கத்தில். இனி வருங்காலங்களில் பதினெட்டு பர்சன்ட் பிடித்தம் செய்ய வேண்டாம். அரசாங்கமே எங்கள் பெயரிலேயோ அல்லது எங்கள் நிறுவனத்தின் நிறுவனத்தின் பெயரிலேயோ அந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிவிடுமாறு நாங்கள் கூறுகின்றோம். ஏனென்றால் அந்த ஜிஎஸ்டி பணம் எங்களுக்கு வேண்டாம். அது அரசாங்கமே நேரடியாக செலுத்தி விடட்டும். நாங்கள் நேர்மையாக நிறுவனங்களில் வாங்கிய பில்லுகளை வைத்து பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆனா இரண்டாவது கோரிக்கை, இந்த ரெண்டு கோரிக்கை தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக முதல்வருக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆயிரம் சங்கங்கள் போராட்டம், ஆனா அவங்க எல்லாமே ஒப்பந்ததாரர்கள் தான்.
அது ஒருங்கிணைச்சு அது அது எல்லாரும் ஒருங்கிணைச்சு.
அந்த அதாவது இல்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்ததார சங்கத்திலேயே அனைத்து விஷயத்திலும் தொடர்ந்து இன்றைய இன்றைய இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அதை பண்ணும் போது நம்ம இன்றைய முதல்வர் வந்து அன்னைக்கு வந்து பொருளா அந்த கட்சியின் பொருளாளர் இருந்தாங்க. இரண்டு தடவை அவர்கள் என்னிடம் நேரடியாக தொலைபேசியில் பேசியுள்ளார்கள். தளபதி அவர்கள் நேரடியாக என்னிடம் தொலைபேசி இரண்டு முறை பேசியுள்ளார்கள். ஐயா மறைந்த ஐயா கலைஞர் அவர்கள் மூன்று முறை எனது பெயரை சொல்லியே முரசொலியில் மூன்று நாள் தொடர்ந்து அவர் வந்து பக்கம் பக்கமாக எழுதினார். இது சரித்திரம். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் எங்கள் சங்கம் என்றால் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்க இன்னைக்கு வரைக்கும் நியாயமா நடத்தக்கூடிய சங்கங்க தான். எல்லா சங்கங்களும் வருவாங்க. அதே சங்கம் இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாமக்கல், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர் அனைத்து மாவட்ட தலைவர்களும் வந்தா வந்து ஒன்னா இணைஞ்சிருக்காங்க இங்க. அப்படின்னா என்ன கோரிக்கைன்னா எல்லாருடைய கோரிக்கையுமே ஒரே கோரிக்கை தான். நாங்க பிரிஞ்சிருந்தோம், இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குரல் கொடுக்கிறோம். இந்த மாநாட்டுலதான் இங்க ஒரு சங்கம் ஒண்ணு உருவாகி இருக்குது. அதை நான் உங்க முன்னாடி இப்ப சொல்லிடுறேன். அனைத்து துறை ஒப்பந்ததாரர்கள் நல கூட்டமைப்பு சங்கம் என்று இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து உருவாக்கி இருக்கோம். அந்த சங்கத்தை அது தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து ஒப்பந்ததாரரும் அது ஒன்றாக கூடி அதுல கேட்க போறதுதான் அந்த நல வாரியம். அது இல்லாம எங்க குடும்பத்துல நாங்களோ எங்க எங்களை சார்ந்தவங்களோ இறந்துட்டா எங்க குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் எங்களோட நிதியில தான் கேட்கிறோம். நாங்க அரசாங்க நிதியில கேட்கல, எங்க நிதியில இருந்து எங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு வரணும். இன்சூரன்ஸ் பணம் குடும்பத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும். யாருடைய பணமும் தேவை, எங்களோட பணம் தான். அதுக்காக தான் நாங்க வந்து அந்த நல வாரியத்தை கேட்கிறோம். இதை வந்து ஒருங்கிணைப்பதற்காக இன்னையிலிருந்து நாங்க தொடங்குறோம். அடுத்த வருடத்திற்குள்ள அது இந்த மாநாடு இன்னும் பிரம்மாண்டமாக திருச்சி மாநகரத்திலே நாங்கள் நடத்துவோம் என்றது உங்க முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி நாங்க வாக்கு கொடுக்கிறோம்.
பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை, மின்சாரத்துறை, வீட்டு வசதி வாரியம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வியல் மேம்பாட்டு வாரியம், சிப்காட், சென்னை பெருநகர மாநகராட்சி, போலீஸ் ஹவுசிங், தொழில்நுட்ப கல்வித்துறை, மத்திய பொதுப்பணித்துறை, ஏர்போர்ட் அத்தாரிட்டி, ரயில்வே, போக்குவரத்து துறை, கல்பாக்கம் அனல் மின் நிலையம், ஆவின், வேளாண்மைத்துறை, குடிநீர் மற்றும் வடிகால் வாரியம் மற்றும் பல்வேறு துறைகளில் பதிவு செய்த ஒப்பந்ததாரர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் B Vasudevan, T Alagesan, N Tamildasan, சங்க ஆலோசகர் M Bhaskaran, S Sridharan, K N Mohammed Kausif, P Kanniyappan, S Saraswathi, K A Khaja Namudeen, R Thangavadivel, Murugan, K Hariharan, A Venkatesh, N Durai, E Krishnamurthy, Adikesavan உள்ளிட்ட விழா குழுவினர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மிக சிறந்த முறையில் செய்திருந்தனர்.